நான்லாம் கூச்சப்படாம நல்லா சாப்பிடுவேன். நான் யார் லவரும் கிடையாது, நான் சோறு லவரு. பக்கத்துல.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, இது வந்து இந்த கொத்தமல்லி தழை வந்து வேரோடு எங்கள் அம்மா வந்து கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. அதை என்ன பண்ணாங்க, அந்த வேரை யூஸ், அதாவது வேணுங்கிறத சமையல் யூஸ்க்கு அதை பாதியை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வச்சிட்டாங்க. அந்த வச்சதில் ஒரு நாள் தான் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாளைக்கே வந்து அதாவது சும்மா கொஞ்சோண்டு மண்ணும் தண்ணியும் ஊற்றி ஒரு தண்ணி பாட்டில், பிளாஸ்டிக் பாட்டில் தான் வச்சுருக்காங்க. இது பாருங்கள், ஸோ ஒரே நாளில் எந்த அளவுக்கு துளுத்து வந்திருக்குன்னு. நீங்களும் இந்த மாதிரி வேரோடு வாங்கினீங்கன்னா தூக்கி போடாதீங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பார்த்தீங்களா தென்னை மரத்தை? இது எதுக்கு காட்டுறேன்னா, இது வந்து 5 வருஷத்தில் காய்க்கிற தென்னை மரம் இது. இதில் என்ன ஆச்சுன்னா வந்து ஃபுல்லாகவே மணி பிளான்ட் ஏறிடுச்சு. இது அதனாலேயே இங்கே தேங்காய் ஏறி வைக்க மாட்டாங்க. அதுவாக உழுவுறது தான் நாங்கள் எடுத்துப்போம். அந்த கீழே விழுகிற தேங்காயிலேருந்து தான் இந்த முளைச்சது இந்த தேங்காய், அதோட குட்டிகள் சொல்லலாம். அது எங்கள் அம்மா வந்து பத்தியமாக அந்த மாதிரி வச்சுருக்காங்க. கிடக்கிறதெல்லாம் அதுதான். ஏற்கனவே 2 இருந்துச்சு, அதை வந்து கொடுத்துட்டாங்க தெரிஞ்சவங்களுக்கு. இப்போ இங்கே ஒன்று இருக்குது, வீட்டில் ஒன்று வச்சுருக்காங்க. வீட்டில் இருக்கிற தென்னங்கன்று வந்து இதுதான் தேங்காய். இது வந்து நெல்லிக்கன்று. அப்புறம் இங்கே மணி பிளான்ட் நிறையா இருக்கனால அங்கேருந்து கட் பண்ணி கட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் இங்கே வச்சுருக்கோம். அப்புறம் இங்கே இருக்கிறதுல வந்து குபேரன் செடின்னு சொல்லுவாங்க. இது வந்து தொட்டா சினுங்கி. அடுத்தது இது வந்து வெத்தலை கன்று. இது வந்து வெத்தலை கன்று. இது வச்சு ஒரு 2 மாதம் இருக்கும். இந்த ஜாடியில் தான் வச்சுருக்காங்க அந்த வெத்தலை கன்று. அதுதான் வந்து இவ்வளோ தூரம் போயிருக்கு. அப்புறம் வாசலில் வந்து இந்த மாதிரி கொத்து மல்லின்னு, அது சரியாக தெரியல, ஆனால் இது மல்லி செடி தான் இது. அப்புறம் வந்து இங்கே வந்து கத்திரி கன்று, தக்காளி செடி, அப்புறம் இது வந்து கருந்துளசி சொல்லுவாங்க அது. இதெல்லாம் வந்து ரோட்டோரத்தில் இந்த கன்று செடி கன்று போட்டு விற்பாங்க பாருங்க, அவங்கள்ட்ட வாங்கினது தான் இதெல்லாம். பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, கத்திரி கன்றில் வந்து பூ விட்டுருக்கு பாருங்க, உங்களுக்கு தெரியுதா?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு விளாகில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.